வணக்கம் மகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னோட சேனல்ல இப்போ போடக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குரான்ல வந்து தமிழ்ல மொழிபெயர்க்கல என்ன காரணம்? அது வந்து நல்ல காரணம் தான். ஏன்னா நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூல்களையும் வந்து இந்த திராவிட சிந்தனை கொண்டவர்கள் தான் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி பல தவறான வார்த்தைகளை அதுல போட்டு நம்ம இந்து மதத்துக்கு கலங்க கலங்கப்படுத்தணுன்றதுக்காகவே இந்த திட்டம் போட்டு இந்த திராவிட கும்பல், அதாவது ஒரு மதத்தை மட்டுமே தாக்கணுன்றதுக்காகவே இந்த திராவிட கட்சிகள் அலைந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி அந்த ஒரு இயக்கத்தை வச்சிருக்காங்களா திராவிட கும்பலே, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய மதத்துல உள்ள நூல்கள், பகவத்கீதையா இருக்கட்டும், எந்த நூலா இருக்கட்டும், அவங்க வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறதுல எதுலையுமே வந்து உண்மை கிடையாது. முக்கியமா நீங்க இந்து மதத்துல ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒரு புக்கு வாங்குறீங்க அப்படின்னா அதுல வந்து யார் எழுதியிருக்கான்னு பாருங்க. யா இந்த மாதிரி இந்த இந்து மதத்தை சாடக்கூடிய அந்த திருட்டு திராவிட கும்பல்கள் வந்து அழகா ஃப்ரண்ட்ல கொண்டு வந்திருப்பானுங்க. அதுக்கப்புறம் நம்ம மதத்தை எப்பவுமே வந்து ஒரு தவறான சிந்தனையிலேயே கொண்டு போவாங்க. ஏன்னா சமஸ்கிருதம் அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டு பல விதமான தவறானது மட்டும்தான் போடுவாங்க. அதனாலதான் குரான்ல குரானை வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்க்காம வச்சிருக்காங்க. ஏன்னா தவறானதை வந்து அந்த குரான்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கும் குரான் படிக்கிறது இல்லை இல்லையா? அதனால குரான்ல சொல்லப்பட்டது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல, நல்லதாவே இருக்கட்டும். ஆனா அந்த திராவிட கும்பல்கள் கையில அந்த இது கிடைச்சதுன்னா அதை இவனுங்க என்ன செய்வானுங்க? இஸ்லாமிய மதத்துல யாராவது நல்லவன் இருந்தா சொல்லு. ஏன்னா நான் வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிராக பேசுறோம், மதத்துக்கு எதிராக பேச மாட்டேன், ஆனா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவேன். ஏன்னா இஸ்லாமியர்கள் நிறைய பேர் தவறான சிந்தனையில இருக்கீங்க, இந்து மதத்தை அழிக்க துடிக்க கூடியதுல பல பேர் இருக்கீங்க, மதம் மாற்றத்துக்கு பல பேர் துடிக்கிறீங்க. அதனாலதான் நாங்க பேசுறோம். இப்ப ஒரு கிறிஸ்தவ, அதாவது பைபிளை வந்து தமிழ்ல மொழிபெயர்க்கு பல விதமான சர்ச்சைகள்லாம் இருக்குது. ஏன்னா இஸ்லா அந்த இயேசு கிறிஸ்து வந்து தூதர்களோ இருக்கும்போது ஒயின் சாப்பிட்டு பலவிதம், அதாவது சர்ச்சையான வார்த்தைகள்லாம் இது யாருங்க கொடுக்குறா? தவறான ஒரு மொழிபெயர்ப்புனால வரக்கூடிய இந்த, அதாவது நம்ம ஒரு கடவுள் யாரா இருந்தாலும் சரி, இப்ப இயேசு கிறிஸ்துவ வந்து வணங்கக்கூடியவன் பல பேர் இருக்காங்க, அது வந்து நல்லவராகவே இருக்கட்டும் அவர். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் சொல்லக்கூடிய கருத்துகள் அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவங்க எத்தனை பொண்டாட்டி கட்டி இருக்கட்டும், எத்தனை பேரை வச்சு இருக்கட்டும், அது வேற. ஏன்னா கடவுள் நம்ம அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை தான் பார்க்கணும். இஸ்லாம் மதத்திலையும் வந்து ஏற்கனவே வந்து இதே பிரச்சனை தான் வந்து ஒரு இதுல பேசும்போது அந்த மத தூதர் இருக்கா இல்லையா, இஸ்லாமிய மத தூதர், இஸ்லாமிய மதத்துல வந்து இது இது ஏதோ ஒரு லட்சம் பேருக்கு மேல லாஸ்ட்ல வந்து இப்போ தூதர் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அவரை போற்றி கொண்டாடிட்டு இருக்காங்க. இவர் வந்து லாஸ்ட்ல எப்படி இருந்தாரு, அவரோட ஒழுக்கம் என்ன அப்படின்றத பற்றி பேசும்போதுதான் பல அவங்களுக்கு நிறைய க கஷ்டமெல்லாம் வந்துச்சு. ஏன்னா சட்டபூர்வமா எது இருக்குதோ அதை வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கு வந்து இவங்க உடனே அவங்க மேல கேஸை போட்டு அது எதிர்வினை ஆற்றினது. இந்து மதத்து சிவனை பற்றி பேசும்போது அவங்க வந்து எதிரில் இருந்து நம்ம இந்து மதத்துல இருக்க உணர்வு உள்ளவன் எவனுமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். அதுக்கு எதிர்வினை ஆற்றினாங்க இல்லையா? அதனாலதான் இதே போல பல பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா வேற மதத்துல இருக்கக்கூடியது நம்ம இந்து மதத்துல வந்து பல விஷயங்கள் நல்லது சொல்லியிருக்கு. ஏன்னா நம்ம மதத்துலதான், இந்து மதத்துலதான் மருத்துவத்துக்கு சித்தம் கொடுத்திருக்கு. சித்தா, அதாவது ஒரு வீட்டு வேலை செய்யறோம் அப்படின்னா அதுக்கு வந்து வாஸ்து, ஒவ்வொரு எல்லாமே கல்விக்கு ஒண்ணு, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இந்து மதத்துல தான் கொடுத்திருக்கு. வேற எந்த மதத்திலையும் இதே போன்ற ஒரு விஷயங்களை வந்து கத்து கொடுக்கவே இல்லை. ஆனா யாருமே இந்து மதத்துல யாருமே வந்து இதை வந்து நினைச்சு பார்க்கறதே இல்லை. இஸ்லாம் மதத்துல ஹஜ்ஜுக்கு போனோம் அப்படிதான் இந்த இஸ்லாமியனா இருக்கிறதுக்கு ஒரு அவரு அதாவது கடைசி காலங்கள்ல அவர் ஒரு நிறைவான ஒரு இஸ்லாம் மதத்தை தழுவுனதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்ற மாதிரி எல்லோருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பிறப்பின் அடையாளமே அதுதான், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளார பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே போல இந்து மதத்துல ஏதாவது இருக்கு இருக்கு ராமேஸ்வரம் காசிக்கு போயிட்டு வரலாம், தப்பு இல்லை. ஆனா மக்கள் வந்து தினந்தோறும் சாமியை நினைங்க. ஏன்னா இஸ்லாம் மதத்திலயும் இருக்கட்டும், கிறிஸ்தவ மதத்திலயும் இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லதுதான் சொல்லி கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாம் மதத்துல எவ்வளவு கண்டிஷனா அவங்களோட இதுல சொல்லியிருக்கு. ஆனா அது அதே மாதிரி நடக்கிறாங்களா? நிச்சயமா நடக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் அதிகமான வரதட்சணை வாங்குறது இஸ்லாம் மதத்துலதான். அதே போல நம்ம ஒரு தவறானது ஒரு ஒருத்தனை வந்து அழிக்கணும்னு நினைக்க கூடாது அப்படின்னு சொல்றதும் வந்து இஸ்லாம் மதம் தான். ஆனா அழிக்க துடிக்கிறதும் இஸ்லாம் மதம் தான். இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய பல பேர். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மதத்துல சார்ந்தவங்களுக்கு ஏன் இப்படி வன்முறையை வந்து தூண்டக்கூடிய வகையில இங்க அங்க கத்து கொடுக்குது? யாரு கத்து கொடுக்குறா? எந்த குரான்ல அதே போல இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா அங்க அந்த மதத்தை பின்பற்றி அதுக்கு போதனைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதை பற்றி பிரசங்கம் பண்றாங்க இல்லையா, அதை பண்றவங்க இந்த மாதிரி இஸ்லாம் மதத்துல இருக்கவங்களை வந்து தூண்டுறாங்க. ஒரு வன்முறையை தூண்டுறதுக்கு அந்த இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய அந்த மத தூதர்கள் தான் காரணம். இஸ்லாம் மதம் என்பது நல்ல மதம். ஆனா இஸ்லாம் மதத்துல இருக்கிறவன், ஏன்னா நம்ம இந்து மதம் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதம். இஸ்லாம் மதமா இருந்தாலும் சரி, இப்ப நம்ம ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா பள்ளிவாசல்ல போய் நம்ம போய் என்ன பண்ணுவோம், ஓதிட்டு வருவோம், அது சரியாயிடும் அப்படின்னு. ஒரு பிள்ளைக்கு ஒரு பேதி ஆயிடுச்சு அப்படின்னா சீர்தட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு போயிட்டு பள்ளிவாசல்ல போயிட்டு ஒரு கயிறு கட்டிட்டு மந்திரிச்சிட்டு வருவோம். ஆனா அங்க ஒரு மாத்திரை கொடுப்பான், அதுலதான் சரியாகுதுன்றது வந்து யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாலும் கண்டுக்கிறது, நம்ம அங்க போறோம், அதை பண்றோம், வர்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாலிசியா போயிடுறாங்க. ஏன்னா இது எல்லாமே இந்து மதத்துல இருக்கவன் தான் ஒத்துப்பான், வேற யாரும் ஒத்துக்கவே மாட்டான். இஸ்லாமியரும் யாராவது இந்து மதத்துல வந்து எதையாவது ஒண்ணு பண்ணுவானா? பண்ண மாட்டான். ஆனா இந்து மதம் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை கொடுக்கிறது வந்து இந்து மதம். நம்ம மதத்துல ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டியது, காலையிலே எந்திரிச்சு முதல்ல சாமியை நினைச்சு காலையில எந்திரிச்சு ஒவ்வொரு வேலையும் தொடங்கும் போது செய்யுங்க. ஏன்னா இவங்க இஸ்லாம் மதத்திலையும் சரி, நம்ம இஸ்லாம் மதத்திலேயே ஒப்பிட்டு ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அஞ்சு வேளை தொழுகிறாங்க. அவங்க தொழுகிறதுல தப்பு இல்லை. ஏன்னா அவங்க மதத்தை அவங்க பின்பற்றுறதுக்கு என்ன முறையோ அதை அவங்க வந்து செய்யறாங்க, தப்பே கிடையாது. ஆனா நீங்க ஏதாவது அதே போல செய்றீங்களா? காலையில எந்திரிச்சா பல பேர் பலவிதமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்ம இந்த திராவிட கட்சிகளை வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையாக்கி வச்சிருச்சு. அதனால சாமியை நினைக்கிறதுக்கு நேரம் இல்லை, போதையை நினைக்கிறதுக்கு தான் நேரம் இருக்கு. இதே போல சிந்தனைகளை வந்து நம்ம மாநிலத்துல, அதுலயும் தமிழ் மா தமிழ்நாட்டுல வந்து நம்ம இந்து கோயில் பல இருக்கு. இந்து கோயில் பல எவ்வளோ இடத்துல இருக்கு. ஆனா இந்து கோயில்ல இருக்க வருமானத்தை நல்லா சாப்பிட்டுட்டு இந்த திராவிட கட்சியை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க நம்ம மதத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. ஏன்னா எங்க ஒரு கோயில் இருக்கோ அதுக்கு பக்கத்துல வந்து ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. ஆனா அதுக்கு கரெக்டா இப்ப நூறு மீட்டர் இருநூறு மீட்டர்னா அந்த இருநூறு மீட்டருக்கு உள்ளார இருநூறு மீட்டர் எச்சில கரெக்டா வச்சிடுறாங்க. ஏன்னா கோயிலுக்கு போகும்போது அந்த ஒயின் ஷாப்பை பார்த்துட்டு தான் போகணும். அப்படி பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சரக்கு அடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா சரக்கு வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும். இதே போல கோயில் பக்கத்துல, ஸ்கூல் பக்கத்துல, அதாவது பசங்க போற ஏரியாவில் எங்கேயாவது ஒதுக்குப்புறத்துல அவுட் எங்கேயாவது இருந்ததுன்னா கூடி ஒயின் ஷாப்பு பரவாயில்ல. ஆனா எல்லாரும் இந்து மக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, இந்த ஒயின் ஷாப்புக்கு எதிரா அத்தனை பேரும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய போறதில்லை, நம்மளோட போறதில்லை. நம்மளுடைய குழந்தைங்க காலம் போதையின் முழு, அதாவது இப்பவே போதையோட விளிம்புல முழுசா வந்துட்டோம். ஏன்னா இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மறுபடியும் குழந்தைங்களுக்கும் அதே போல வந்துருச்சு அப்படின்னா நம்ம தமிழ் மாநிலத்தை காப்பாற்றவே முடியாது. ஒரு குடிகார மாநிலமா ஆயிடும் இந்த தமிழ் மாநிலம். அதனால இஸ்லாமியர்களா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், முழுக்க முழுக்க இந்த டாஸ்மாக்கு எதிரான சிந்தனைகளை வந்து மக்கள் மத்தியில வந்து நீங்க எல்லோருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பேசி அந்த சிந்தனையை கொண்டு வாங்க. ஏன்னா ஸ்கூல் பக்கத்துல இருக்கிறதுக்கு எல்லோருமே வந்து நீங்க இப்ப அங்க போய் சண்டை போடணுன்றது என்னைக்குமே தேவையில்லை. அங்க அதுக்கு எதிரான ஒரு நம்ம ஒரு கம்ப்ளைண்டோ எதுவோ ஒண்ணு செய்யலாம். ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னா அது ஒரு கம்ப்ளைண்டா கொடுக்கலாம். கோர்ட் இங்க கொடுக்கலன்னா கோர்ட்ல கொடுக்கலாம். ஏன்னா அந்த அந்த கடையை மூடுறதுக்கான நிறைய வழிகள் இருக்கு, அதெல்லாம் செய்யலாம். ஒருத்த நினைச்சு நடக்காது. ஆனா அத்தனை பேரும் அந்த ஏரியாவில் இருக்கவங்க நினைச்சா நிச்சயமா நடக்கும். ஏன்னா ஸ்கூலுக்கு போகும்போது பசங்க ஃபுல்லா பாத்துக்கினே போகுது. அங்க மறுபடியும் ஸ்கூல் முடிஞ்சு ஆறு மணிக்கு மேல அந்த பசங்களே அவங்க அப்பாவுக்கு வாங்கிட்டு போக வேண்டிய சூழல் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகள். திராவிட கட்சிகள் வந்து நம்ம மக்களையும் சரி நம்மளோட பசங்களையும் சரி வாழ வைக்கிறதுக்கு இந்த திராவிட கட்சிகள் இந்த தமிழ்நாட்டுல கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அந்த பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிச்சு வச்சு அவங்கள வந்து ஏமாத்தி ஒரு ஓட்டு வாங்குறதுக்காக அதுக்குன்னு ஒரு இஸ்லாமிய கட்சிகள், தமிழ்நாடு இஸ்லாமிய கட்சி ஒண்ணு வச்சிருக்காரு ஒருத்தர், ஜவாஹருல்லாவா அவரு. ஆனா இதுக்கு எதிராக என்னைக்காவது பேசியிருக்காரா? உங்களுடைய மதத்துல இந்த போதைக்கை பற்றி என்ன கொடுத்திருக்கு? ஆனா அதுக்கு எதிராக ஒரு நாள் பேசியிருக்கீங்களா? இஸ்லாமியரா நீங்க உண்மையான ஒரு இஸ்லாமியரா இருந்தா நீங்க பேசியிருக்கணும். நீங்கெல்லாம் வந்து பதவிக்காகவும் பணத்துக்காகவும் அந்த திராவிட கட்சிகளுடைய காலில் விழுந்து கிடக்கிறவங்க நீங்கெல்லாம். நீங்கெல்லாம் வந்து அந்த இஸ்லாம் மதத்தை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா இஸ்லாம் மதம் மார்க்கம் ஒரு ஒரு அமைதியான மார்க்கம், ஒரு நல்லதை சொல்லக்கூடியது, எவ்வளோ விஷயத்த இருக்கு. ஆனா நம்ம மோடி அவர்கள் வந்து நிறைய விஷயத்தை இஸ்லாத்துக்காக அவர் சொல்லிட்டு வராரு. ஆனா அவரையே இப்போ வந்து நீங்க வந்து பல கேள்விகள் கேட்டு நீங்க திருப்பிட்டு இருக்கீங்க. அவர் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னு. தலாக்கு உங்களுக்கு வந்து என்ன எதுக்காக கொடுத்திருக்காரு? இஸ்லாமிய பெண்மணிகள் எத்தனை பேரு ஜி தமிழ்ல ஒரு டைம் வந்து ஒரு பெண்மணி எவ்வளவு கதறி அழுதாங்க, இந்த தலாக்கு சிஸ்டத்தை வந்து இந்த சட்டத்தை வந்து எப்படியாவது மாத்தணும், இஸ்லாமிய சட்டத்தில இருந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கதறி அழுதாங்க உங்களுக்கு தெரியுமா? ஆனா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இஸ்லாமிய மதத்துல வந்து ஆண்களை வந்து பெருசாகவும் பெண்களை வந்து ஒரு கம்மியான ஒரு இதுல வச்சிருக்கீங்க. எந்த விதத்துல வீட்டு வீட்டுக்குள்ளார அவங்க பெண்களுக்கு அதிக உரிமை இருக்கு, வெளியில வந்து பெண்களுக்கு வந்து உரிமைகள் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நீங்க வந்து சொல்றீங்க. இஸ்லாம் மதத்துல பல பேர் அந்த அதுக்கு இஸ்லாம் மதத்தை அறிஞர்கள் நிறைய பேசுறதை நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஆனா ஏன் அப்படி பண்ணணும்? பெண்களுக்கு ஏன் உங்களுக்கு சம உரிமைன்னு சொல்லி ஏன் கொடுக்க கூடாது? வெளி உலகத்துல இப்போ வந்து நீங்க வந்து சாதாரணமா பாத்தீங்கன்னா தமிழ் இந்தியாவுல பெண்கள் இதே போல ட்ரெஸ் பண்ணக்கூடாது. குரான்ல வந்து நீங்க உங்க இஸ்லாம் மதத்துல வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வச்சிருக்கீங்க. புர்கா அந்த மாதிரி தப்பு இல்லை, அது உங்களுடைய மதத்துக்கான அவங்க பிடிச்சி போட்டிருக்காங்க. அதே போல ஒரு ட்ரெஸ் அரைகுறை ட்ரெஸ்லயும் வந்து பல பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதையும் வந்து தடுக்கிறதுக்கான நல்ல ஒரு உங்களுடைய மதத்துல இருக்கு. ஆனா நீங்க வந்து அவங்கள வந்து ஒரு அடிமை மாதிரி பல விதமான இடத்துல வச்சிருக்கீங்கன்னா அது தவறானது. ஏன்னா தலாக்குன்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கீங்களே, அது வந்து உங்களை நீங்க நினைச்சீங்கன்னா உடனே தலாக்கு சொல்லிடுவீங்கன்னா, அதாவது ஆம்பளைங்க நினைச்சா தலாக்கு சொல்லிடுவீங்கன்னா அந்த பெண்களின் மனநிலை என்ன ஆகுது? ஒரு குழந்தை இருக்கும், நீங்க தலாக்குன்னு மூணு டைம் சொல்லிட்டு நீங்க பாட்டுன்னு போயிட்டே இருப்பீங்க, என்ன ஆகும்? அவங்க இந்த குழந்தைங்களோட நிலை என்ன? அந்த பெண்ணோட எதிர்பார்ப்பு என்ன? ஒரு பெண்ணு ஒரு கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு வந்துடுறா, எந்த எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றா. யாரெல்லாம்? அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க வீட்டுக்கு வர்றா. நீங்க முழுக்க முழுக்க அவளுக்கு ஆதரவாகவும் அவ என்ன செஞ்சாலும் அதுக்கு முழு ஒத்துழைப்போட இருக்கணுமே தவிர நீங்க வந்து அதுக்கு எதிரானதை ஒரே நேரத்துல தலாக்குன்னு சொல்லி உங்களுடைய விவாகரத்து கொடுத்துடுறீங்க. அவங்களுடைய மனநிலை எவ்வளவு பாதிக்கும். இதே போல நிறைய விஷயங்களை வந்து இஸ்லாத்துல வந்து சொல்லியிருக்கிறது நல்லதா இருக்கும். ஆனா நீங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய காரியம் அத்தனையும் வந்து தப்பா இருக்கும். ஏன்னா இஸ்லாம் மதத்துல வந்து தொழுகிறதை தவிர நீங்க இஸ்லாம் மதத்துல பின்பற்றக்கூடியது எதுவுமே சரி கிடையாது. இஸ்லாம் மதம் நல்லது அப்படின்னு சொல்லி நாம சொல்லிக்கலாம். ஆனா இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடிய ஒவ்வொருத்தனும் ஒழுக்கம் இல்லாதவர்கள் நீங்க எல்லாம். ஏன்னா இந்து மதத்துல ஒழுக்கமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா இதுலயும் இருக்கிறான். ஆனா நீங்க உங்களுடைய மதத்தை நீங்க இன்னும்
ஒரு இஸ்லாம் மதத்தில் இருக்க ஒரு மசூதியில் ஒரு வா வாங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதை சொல்லும்போது கூடி நம்ம அந்த ரூட்டில் போனால் கூடி அமைதியாக இருக்கிறோம், ஒரு பேசிகிட்டு இருந்தால் கூடி அமைதியாக இருக்கிறோம். அது இந்துக்களோட பலவிதமான ஒரு ஒழுக்கத்தையே நம்ம சொல்லுது. ஏன்னா இந்த இந்து மத தமிழ், அதுலேயும் தமிழர்கள் வந்து இந்துக்களாக தான் இருக்கணும், இருக்க முடியும். என்னைக்கு ஒருத்தன் வேற மதத்துக்கு போயிட்டானோ அவன் வந்து தமிழனே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இஸ்லாமியர்கள் யாருக்காவது ஒரு தமிழ் பேர் இருக்கா?
தமிழனாக இருக்க முடியுமா? தமிழ் பேர் இல்லாதவன் தமிழனாக இருக்க முடியுமா? ஏன் இருக்கக்கூடாதானா? இருக்க முடியாது. அது எப்படி இருக்கக்கூடாதுன்னு ஆகும்? ஏன்னா தமிழர்களுக்கான ஒரு அடையாளமே இந்து தான். இந்து ஏன்னா தமிழ் வருடத்தில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை கொடுத்துருக்கு. இந்த மாதத்தில் இது, இந்த மாதத்தில் இது, ஒவ்வொன்றுமே வந்து தமிழ் இந்து பண்டிகையை குறிக்கும். தமிழர்களுக்கான ஒவ்வொரு வருஷ பிறப்புலாம் இருக்குல்ல, என்றைக்குமே யோசிச்சு பாருங்க. தமிழர்களாக நீங்கள் இருக்கணும்னா முதல்ல தமிழில் பேர் இருக்கணும். அதே போல் த இந்துவாக இருக்கணும். தமிழனாக இருக்கணும்னா இந்துவாக இருக்கணும். வேற மதத்தில் சேர்ந்தவன் யாரும் தமிழனாக இருக்கிறதுக்கு அருகதை கிடையாது. ஏன்னா எப்போவுமே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு மதத்தில் இருந்தீங்க அப்படின்னா அது வந்து இந்து மதமாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்து மதம் பலவிதமாக அந்தந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஆனால் தமிழ் மாநிலத்தில் மட்டும்தான் ஒரு தமிழ் வருஷம், தமிழ் வருஷம்னு இருக்குது. அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றது வந்து நம்மளுடைய நம்ம தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு. அதையும் மறைக்கிறதுக்கு இந்த திராவிட கட்சிகள் முயற்சி பண்ணுது. பொங்கல் அப்படின்னு சொல்லி வந்தால் அவங்க தமிழ் புத்தாண்டுன்னு சொல்கிறானுங்க. ஏன்டா டே, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு, நாங்கள் சித்திரை மாதம் தாண்டா, சித்திரை மாதம் எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ? உங்களுக்கெல்லாம் வந்து தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் பற்றி பேச தெரியாது, தமிழர்களை பற்றியும் எதுவும் தெரியாது. ஏன்னா திராவிட கட்சிகள் அத்தனையும் தமிழை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு சக்தியாக விளங்கிட்டு இருக்கு. தமிழர்களை ஒவ்வொன்றும் அதை இந்து மதத்தில் தமிழை அழிச்சாச்சுன்னா இந்து மதம் தானாக அழிஞ்சிரும். ஏன்னா இந்து மதத்தில் தான் தமிழுன்றதே ஒன்று இருக்குது. வேறு மதத்தில் எதில் இருக்குது? கிறிஸ்தவ மதத்துலேயும் சரி, ஒரு சர்ச்சில் போய் ஒரு பாஸ்டர் வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆகிப்போச்சு. ஒருத்தவங்க இங்கிலீஷில் பாஸ்டர் சொல்லுவார், அவங்க தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. இப்படி ஒரு ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிறவன் அவன் தமிழன் தான், அவன் இங்கிலீஷில் வந்து பிரசங்கம் பண்ணுவான், அதை வந்து தமிழில் ஒருத்தன் டிரான்ஸ்லேட் பண்ணுறான். எப்படிடா இருக்கீங்க நீங்களா? ஆ? நாட்டை ஒவ்வொரு மக்களையும் எவ்வளோ ஏமாத்துறீங்க. அதே போல் இஸ்லாம் மதத்தில் வந்து குரான் வந்து எதுலையோ இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து யாராவது ஒருத்தவங்க பேர் தமிழில் இருக்கா? கிடையாது. அப்படி இருக்கிறதுல நீங்களாம் எப்படி தமிழர்களாக முடியும்? இஸ்லாமியர்கள் எவரும் வந்து தமிழர்களே அல்ல. வணக்கம்.